இது முக்கியமாக அறிந்து கொள்ள வேண்டிய விஷயம். வீடுகளுக்கு ஜக்காத்து இருக்குதா அப்படின்னு கேட்டோம்னா எல்லா அறிஞர்களுமே சகட்டு மேனிக்கு வீடுகளுக்கெல்லாம் ஜக்காத்து இல்லை, இதே மாதிரி தான். ஏன்னா தங்க வெள்ளி தான் சொல்லியிருக்கு. ஒரே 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 பதில் தான் எல்லாத்துக்கும். ஒரே ஆதாரம் என்னது? தங்கம் வெள்ளி தானே சொல்லியிருக்கு, வீட்டுக்கு சொல்லியிருக்குதான்னு என்ன செய்கிறாங்க கேட்குறாங்க. வீட்டுக்குன்னா ஒன்று ஒன்றுக்கு சொல்கிறாங்கன்னா அதுக்கு பெரிய தனி குரான் எழுதணும், அவ்வளோ பொருளுக்கு உலகத்தில் இருக்குது. ஒன்று ஒன்றுமா சொல்லிகிட்டு இருப்பாங்க. செல்வங்களுக்குன்னு சொல்லியாச்சு, தங்க வெள்ளி ஒரு மெயினான ஒரு உலோகமாக இருக்கிறனால அதை பற்றி சொல்லியாச்சு. அப்போ தங்க வெள்ளியை தான் சொல்லியிருக்குது, அது வீட்டுக்கு சொல்லவில்லை. தோட்டம் துறவு பங்களா இந்த பண்ணை வீடுகள்லாம் கட்டுறாங்க, ஒன்று ஒன்று பல கோடிகள் மதிப்புடையதாக இருக்கும். அதுக்கெல்லாம் ஜக்காத்து இருக்கணும், அதுக்கெல்லாம் கிடையாதுங்கிறாங்க. அதுக்கெல்லாம் எந்த ஒரு வீடு பங்களாவாக இருந்தாலும் என்ன இல்லை, அது ஜக்காத்து கிடையாது அப்படின்னு சொல்லி அறிஞர்கள் என்ன செய்கிறாங்க சொல்கிறாங்க. எந்த அளவுக்கு சொல்கிறாங்கன்னு கேட்டால், வலா ஷையஃபி தாரின், இது வந்து துருல் முக்தார் ஹனபி கிதாபில் இருக்கிறது. வலா ஷையஃபி தாரின், வீடுகளில் எந்த ஒரு ஜக்காத்தும் கிடையாது, வீடு வச்சுருந்தீங்கன்னா கிடையாது. ஏன்னு கேட்டால் அவங்களுக்கு ஆதாரம் இல்லைன்னு அதில் சொல்லி போகிறாங்க. இல்லையா, அண்ணன் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஜஅலல் மசாக்கின் அஃபுவன், வீடுகளை மன்னி மன்னித்து விட்டார்கள், உமர் மன்னித்து விட்டார்கள். அதனால அது ரசூல்லா செஞ்சாங்கன்னு காட்ட இல்லை, வீடுகளுக்கெல்லாம் வேணாம்ப்பா விட்டுருப்பா அப்படின்றா. இப்போ ஏற்கனவே இருந்திருக்குன்னு தான் அர்த்தம். மன்னித்து விட்டார்கள்ன்றாலே என்ன அர்த்தம்னா, ஏற்கனவே அந்த அபூபக்கர் காலத்தில் ரசூல்லா காலத்தில் இருந்திருக்குது, இவர் தான் மன்னித்து விட்டார்னு சொல்கிறாங்க. துருல் முக்தார் கிதாபில் என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், லி அண்ண உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஜஅலல் மசாக்கின அஃபுவன், மா குடியிருப்புகளை வந்து வீடுகளை வந்து மன்னிக்கத்தக்கதாக ஆக்கிவிட்டார்கள். அலை ஹிஜ்மாவு சஹாபா, அதை சஹாபாக்கெல்லாம் ஏகமானதை ஏற்றுக்கொண்டார்கள்ங்கிறாங்களே தவிர, அப்போ இதில் உமர் மன்னித்து விட்டார்னால என்ன அர்த்தம்? அபூபக்கர் ஆட்சியில் மன்னிக்கலன்னு தானே அர்த்தம். வீட்டுக்கு ஜக்காத்து இருந்து தானே இருக்குது, ரசுல்லா காலத்தில் இருந்தானே இருக்குது. அப்போ ரசுல்லா காலத்துலேயும் அபூபக்கர் காலத்தில் இருந்த ஒரு விஷயத்துக்கு மாற்றமாக அவர் செஞ்ச இதுக்கு ஆதாரத்தில் அவங்க காட்டலை. துருல் முக்தாரில் இதுக்கு சனதும் காட்டலை, ஒன்றும் காட்டலை, உமர் செஞ்சாரான்னு தெரியல. நம்ம அவங்க போட்டிருக்கிறாங்க, ஃபிக்கு தவளை போட்டிருக்கிறாங்க. அது உண்மையாக இருந்தால், இது உண்மையாக இருக்கும் பட்சத்தில் இதுவே என்னதுக்கு ஆதாரமாக இருக்குது? வீடு வாசலுக்கும் ஜக்காத்து இருந்திருக்குதுன்றது தான் ஆதாரம். வஹி ரசூல்லாவுடைய காலத்தில் வீடு வாசல்களுக்கு ஜக்காத்து இருக்க போய் தான் வீடுன்னா விட்டுருங்கப்பான்னு மன்னிச்சு விடுறாரு. மன்னிச்சு விட்டாலும் என்ன அர்த்தம்னா, இருக்க போய் தானே மன்னிப்பாங்க. அதுக்கு சலுகை கொடுத்தாருன்னா என்ன அர்த்தம்? அதுக்கு முன்னே அது சலுகை இருக்கலன்னு தானே அர்த்தம். அது மதகப்புக்காரங்க என்ன செய்கிறாங்கன்னா இது ஆதாரமாக வச்சுக்கிட்டு எதுக்குமே கிடையாதுன்னுங்கிறாங்க. அதே மாதிரி வந்து ஒருத்தன் வந்து வீட்டில் ப பயன்படுத்துவதற்கு வாங்கக்கூடிய பொருள்கள், பயன்படுத்துவதற்கு ஒரு வாஷிங் மிஷின் வாங்குறிய வச்சுக்கிறோமே, இதுக்கு ஜக்காத்து இருக்குதான்னு கேட்டால் நீங்கள் அந்த காசு கொடுத்தீங்களா இல்லையான்னு பார்ப்போம். ஒரு வாஷிங் மிஷின் வாங்க போகிறீங்க, வாஷிங் மிஷினுக்கு ஜக்காத்து இருக்கான்னு கேட்டால் வாஷிங் மிஷினு உங்கள் வாப்பா உனக்கு அன்பளிப்பாக கொடுத்தாரா, நீ காசு கொடுத்து வாங்கினியா?
காசு கொடுத்தா வாங்கினேன், அந்த காசுக்கு நீ ஜக்காத்து கொடுத்துட்டியா? கொடுத்துட்டேன், விடு, ஜக்காத்து இல்லை. ஜக்காத்து கொடுத்த காசுக்கு தானே வாஷிங் மிஷின் வாங்கியிருக்கிறீங்க. அல்லது உங்கள் அப்பா புதுசாக வாங்கி தந்திருக்கிறாரு ஒரு வாஷிங் மிஷின், அதுக்கு ஒரு மதிப்பு இருக்கும்ல. ரூபாயை தந்தா என்ன, வாஷிங் மிஷின் தந்தா என்ன? உனக்கு ஒரு சொத்து உனக்கு ஒரு தகப்பனாட்டிருந்து வந்திருக்குது, இந்தாப்பா அந்த பத்தாயிரம் ரூபா இந்த வாஷிங் மிஷின் உனக்கு வாங்கி தர்றேன்னு சொல்கிறாரு. அப்போ அந்த அந்த அது மதிப்புக்கு நீ ஜக்காத்து கொடுத்துட வேண்டியது தானே. எந்த பொருளாக இருந்தாலும் அது நம்முடைய சொத்து, அது நமக்கு வருகிறது. அப்போ வருகிறது எப்படின்னு கேட்டால் வாரிசு முறையில் வந்தாலும் நம்ம என்ன செய்யணும், அது கொடுக்கணும். நம் நம்ம காசை கொடுத்து வாங்கினால் தேவையில்லை. இவங்க என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால் தேவை பயன்பாட்டுக்கு எ எதை வாங்கினாலும், வீட்டுடைய பயன்பாட்டுக்கு எதை வாங்கினாலும், கார்கள் வாங்கினாலும், க வாகனங்களை வாங்கினாலும், குடியிருப்புகளை வாங்கினாலும் எந்த ஒன்றுக்கும் ஜக்காத்து கிடையாது. ஒயின் கசுரத்து வாலுமத்து கீமத்துஹா, அதனுடைய மதிப்பும் விலையும் எவ்வளவு இருந்தாலும் சரி, எத்தனை கோடிக்கு நீங்கள் வாங்கினாலும் சரி, அதுக்கு ஜக்காத்து கிடையாதுங்கிறாங்க. வீடு வாசலுக்கு ஜக்காத்து இல்லை. வீடு வாசல் சொத்து சுகம் தோட்டம் தருவோம் பல ஏக்கர் வாங்கி போடுறாங்கல்ல, அதுக்கெல்லாம் இல்லைங்கிறாங்க. யார்? ஹனஃபி மதுஹபுடைய அறிஞர்கள் சொல்லுகிறார்கள். அதே மாதிரி ஹனஃபி மதுடைய அறிஞர் தான் சொல்கிறாங்களான்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் மற்ற செலவுகள் இப்போ இப்போ இபுன் பாஸ் இருக்கார்ல, அவர் என்ன செய்கிறாருன்னு கேட்டால் அவர்கிட்ட கேட்குறாங்க, இந்த மாதிரி வீடெல்லாம் இருக்குது, அதெல்லாம் குடியிருந்துக்கிட்டு இருக்கிறேன், அது வந்து அதுக்கு ஜக்காத்தை நான் கொடுக்கணுமா அப்படிங்கிறாங்க. அவர் என்ன செய்கிறாருன்னா, அந்த வீட்டில் வந்து நீ குடியிருப்பதற்காக நீ வைத்திருந்தால் அதுக்கு ஜக்காத்து கிடையாது. ஏன்னு கேட்டால் குடியிருப்புகள் ஜக்காத்து கொடுக்கப்படுவது இல்லை. ஆதாரம்லாம் ஒன்றும் காட்டல அவர். அவர் சொல்வது தான் ஆதாரம். இந்த ஃபத்வானம் எப்படி போயிட்டு இருக்குன்னு கேட்டால், ஃபத்வான்னு கேட்குறாங்க, கேள்வி கேட்குறாங்க, இந்த ஆதாரத்தின் அடிப்படையில் இது கூடும், இந்த ஆதாரத்தின் அடிப்படையில் கூடாதுன்னு சொல்லணும்ல. ஒன்றுமே சொல்ல மாட்டேன். இதா குந்த அறத்தபிக சுக்குண, நீ குடியிருப்பதை நாடி அந்த வீட்டை வாங்கியிருந்தால் ஃபலைசாலைஹா ஜக்காத்துன்னு, அதுக்கு ஜக்காத்து கிடையாது. அண்ணல் மசாக்கின லாத்து ஜக்கா, வீடுகளுக்கு ஜக்காத்து கொடுப்பது கிடையாது. அவ்வளோதான். ஏன் கிடையாது? அதுக்கு என்ன ஆதாரம்? அதெல்லாம் கிடையாது. அதே மாதிரி ஹாக்கதல் புயூத்துல் முஅத்தத்தில் ஈஜாரி, வாடகைக்காக கட்டிவிடப்பட்ட வீடுகளுக்கும் இப்படித்தான் கிடையாது. நூறு வீடு கட்டுறீங்க, அது வாடகை விடுற நீங்கள் குடிக்கிறது கட்டலை, வீடு கட்டி என்ன செய்கிறீங்க, வாடகைக்கு விட்டு சம்பாதிக்கிறதுக்காக கட்டுறீங்க, அப்போ அதுக்கும் கிடையாது. அவை தக்காக்கினி கடைகளை கட்டி வாடகைக்கு விட்டுருக்குறீங்க, ஒவ்வொரு கடையும் பல லட்சங்கள் மதிப்புடையதாக இருக்கும் அதை வாங்குவதற்கு. அப்படி இருந்தாலும் லாத்து சக்கா சக்காத்து இல்லைங்கிறார். யாரை? இப்னு பாஸ். இப்போ நவீன மதுஹபுக்காரங்க தான் சொல்கிறாங்கன்னு பார்த்தா, இப்போ நவீன காலத்தில் இருக்கிற சவுதியுடைய மூத்த உலமாங்கிறாங்க, சலஃபுல சலஃபுடைய முக்கிய முக்கிய உலமா இவர் தான், சலஃபுன்னு சொல்கிறவங்களுக்கு. அவர் என்ன பண்ணுறாருன்னு கேட்டால், சொந்தத்துக்கு நீ குடியிருக்கிறதுக்கு வீடு வச்சுருந்தாலும் ஜக்காத்து இல்லை, நீ வந்து ஒரு ஐம்பது வீடை கட்டி வாடகைக்கு விட்டு அதன் மூலம் சம்பாதிக்கிறதுக்கு ஐம்பது வீடை வாங்கி வாங்கி வச்சுருந்தாலும் வாங்கி கட்டி இருந்தாலும் அதுக்கு ஜக்காத்து இல்லை. ஒரு ஐம்பது கடைகளை கட்டி விட்டு அதன் மூலம் வருமானத்துக்கு நீ கட்டி விட்டாலும் அந்த கடைகளுக்கும் ஜக்காத்து கிடையாது. அப்போ எல்லாம் இருக்கிற காசையெல்லாம் கொண்டு போய் வீட்டில் போடுற போட்டுருவான். நம்மட்டு பேரன் நம்மட்டு பேர் என்ன செய்வான், எதுக்கு கிடையாது, அவன் பேசாமல் என்ன செய்வோம், வீடுகளை வாங்கி போட்டுருவோம், ஜக்காத்து இல்லாமல் போயிடும். கடைகளை கட்டி விடுவோம், ஜக்காத்து இல்லாமல் போயிடும். இப்போ ஜக்காத்து இல்லாமல் போகிறதுக்குரிய வாசலை திறக்கிறாங்க இவங்க. இதுக்கு என்ன ஒரு அதே நேரத்தில் என்ன செய்யறான்னு கேட்டால், அந்த வாடகைக்கு ஜக்காத்து கொடுக்கணும்.
வாடகைக்கு அதை சேர்த்து உலாக்கின் துசக்கல் உஜ்ரத், உஜ்ரத்து கூலிக்கு வந்து அந்த வாடகைக்கு ஜக்காத்து கொடுத்து விட வேண்டும். ஒருத்தன் வந்து வீடு வாடகைக்கு கட்டி விட்டான்னு சொன்னால் ஒரு கோடி ரூபாய்க்கு வீடு கட்டி விட்டுருக்குறான், ஒரு கோடிக்கு ஜக்காத்து இல்லை, அதுலேருந்து வரக்கூடிய பத்தாயிரம் ரூபாய்க்கு என்ன செய்யணும், ஜக்காத்து கொடுக்கணும். ஒரு கோடிக்கு பத்தாயிரம் தானே கிடைக்கும். ஒரு கோடி ரூபாய்க்கு இடத்த வாங்கிட்டு பத்தாயிரம் ரூபா வாடகைக்கு வரும்னா அந்த பத்தாயிரம் ரூபாய்க்கு நீ ஜக்காத்து கொடுக்கணும். அது நிசாப் இருந்தால் அது ஒரு வருஷத்துக்கு பிறகு தான் கொடுக்கணும். அதுவும் அதையும் போட்டுக்கிட்டாங்க. இன்றைக்கி வாடகை வாங்கினா அடுத்த வருஷம் வரைக்கும் இருக்கான்னு பார்க்கணும், அதுக்குள்ள திண்டு முடிச்சுட்டு அதுவும் இல்லை. அப்போ ஒன்றுக்குமே ஜக்காத்து இல்லாமல் ஆக்க பார்க்குறாங்க. எதனால மக்கள் ஏழைகள் பயன்படலைன்னு கேட்டால் ஜக்காத்தினுடைய அந்த தத்துவத்துக்கு மாற்றமாக பத்துவாக்கள் கொடுக்குறாங்க. எல்லாம் பெரிய பெரிய மதிப்பு உடையது பூரா ஜக்காத்து இல்லைன்னு ஆக்கிட்டு இப்போ என்னத்துக்கு ஆ ஆட்டு பண்ண மாட்டு பண்ண இவன் வச்சுக்கிட்டு இருக்கிறான்? நாற்பது ஆடு ஒரு ஆடு வாங்கிட்டு வர்றதுக்கு என்ன எதில் ஜக்காத்து கிடைக்கும்? இப்போ இப்போ அவனுங்களே ஆட்டு பண்ண மாட்டு பண்ணலாம் விட்டானுங்களே. சவுதியில் கூட நினச்சிட்டாங்க ஆட்டு பண்ண மாட்டு பண்ண வச்சுட்டு இருக்காங்க. இந்த நவீன காலத்தில் அதெல்லாம் இல்லை. அப்போ இருக்கிறதுல ஜக்காத்து வசூலிக்கணும்னா அதெல்லாம் இல்லாமல் ஆக்குறாங்க, ஒன்றுமே இல்லாமல் ஆக்கிடுறாங்க. இது வந்து அப்படி செய்கிறாங்க. அதே மாதிரி வந்து அந்த வில்லா வில்லாவெலாம் சொல்கிறாரு. வில்லா இது போன்ற பெரிய பெரிய வில்லாண்டா என்ன தனித்தனியாக கட்டுறாங்கல்ல, அந்த மாதிரி வில்லாக்கள்லாம் வில்லான்னா ஃபில்லாம்பாங்க அரபில். இந்த ஃபில்லாவெலாம் கட்டினீங்கன்னா நீங்கள் வியாபாரத்தை கட்டினீங்கன்னு சொன்னால் அதுக்கு நீங்கள் ஜக்காத்து கொடுக்க வேண்டும். நீங்கள் உங்கள் சொத்தாக நீங்கள் வாங்கி வச்சுக்கிட்டீங்கன்னா என்ன இல்லை, அதுக்கு ஜக்காத்து இல்லை அப்படின்னு சொல்லிட்டு, அதுவும் எப்போ ஜக்காத்து கொடுக்கணும்னா அட இந்த ரமலானுக்கு வாங்கினா அடுத்த ரமலானுக்கு கொடுக்கணும், அந்த ஒரு வருஷம் அந்த கணக்குன்னு சொல்லிடுறாங்க வியாபாரத்துக்கு இருந்தால். இது வந்து இப்னு பாஸுடையது. அதே மாதிரி இந்த சாலிஹி அல் முனஜ்ஜிதுன்னு நேற்று நமக்கு ஒரு மறுப்பு போட்டிருந்தாருன்னு சொன்னோம்ல, அவர் தான் நிறைய கேள்விகள்லாம் அதெல்லாம் தேடுவாங்க. அவர்கிட்ட போய் கேட்குறாங்க இதெல்லாம் ஜக்காத்து இருக்கான்னு கேட்டால், அதெல்லாம் ஜக்காத்து வீ நிலங்களுக்கு ஜக்காத்து கிடையாது, வில்லாக்களுக்கு ஜக்காத்து கிடையாது, பங்களாக்களுக்கு ஜக்காத்து கிடையாது, வீடுகளுக்கு ஜக்காத்து கிடையாது. இல்லா இதா காரணத்தில் ஜ திஜாரத்தி, வியாபாரத்துக்குன்னு நீ வைத்திருந்தாலே தவிர, வீடு கட்டி விற்கிறாங்க இல்லை அந்த மாதிரி வைத்திருந்தாலே தவிர உன்னுடைய சொத்தாக எத்தனை வீடுகளை கட்டி வச்சிருந்தாலும் அதுக்கு ஜக்காத்து கிடையாது அப்படின்னு என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால் அவங்க சொல்லி யார் சொல்கிறான், சாலிஹில் முனஜிதுங்கிறவரு சொல்கிறார், இப்னு பாஸ்ன்னு சொல்கிறார். அது சவுதியுடைய ஒட்டுமொத்த கருத்து தான், சவுதியுடைய உலமாக்களுடைய சலபுகளுடைய கருத்தும் இதுவாக தான் இருக்கிறது. அப்போ எல்லா அறிஞர்களுமே என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், நகை நட்டுகளுக்கு ஜக்காத்து இல்லைன்னு சொன்ன மாதிரி, வைரம் வைடூரியத்துக்கு இல்லைன்னு சொன்ன மாதிரி, வீடுகள் பங்களாக்கள் நிலங்கள் இருக்கு இல்லையா, அதுக்கும் ஜக்காத்து இல்லை என்று சொல்ல வர்றாங்க. ஆனால் நம்ம தேடி பார்த்தோம்னா ஹதீஸில் பார்த்தோம்னு சொன்னால் வீடுகள் நிலங்கள் இவைகள் எல்லாம் வந்து காசு கொடுத்து தான் வாங்கப்படும். நிலங்கள் வீடுகள்லாம் எப்படி வர ரூபா கொடுத்தானே வாங்குவாங்க. இப்போ மஸ்ஜித நபவி இருக்குன்னு வைங்களேன், ரசூல்லாவுடைய மஸ்ஜித நபவி இருக்குது, மதீனாவுக்கு வர்றாங்க. வந்த உடனே தொழுவதற்கு ஒரு இடம் வேணும்னு சொல்லி கேட்கும் பொழுது அந்த பனு நஜ்ஜாருங்கிற ஒரு ஒரு குடும்பத்தாருக்கு சொந்தமான ஒரு இடம் ஒன்று இருக்கிறது, காலி இடமா இருக்கிறது. அந்த இடம் பொருத்தமாக இருக்குமே பள்ளிவாசலுக்குன்னு நினச்சி அவங்கள கூட்டிட்டு வாங்கங்கிறாங்க. அந்த பனு நஜ்ஜார் கூட்டத்தை சேர்ந்த அந்த குடும்பத்தாளுக்கெல்லாம் வர்றாங்க. வந்தவொடனே என்ன செய்கிறாங்கன்னா இளைஞர்கள் வர்றாங்க. அப்போ ரசூல்லா என்ன செய்கிறாங்கன்னா, பள்ளிவாசல் கட்ட வேண்டி இருக்குது, இதை வந்து எங்களுக்கு விலைக்கு கொடுங்க அப்படின்னு என்ன செய்கிறாங்க, ரெண்டு பேர் வர்றாங்க, அந்த பனு நஜ்ஜாருடைய வாரிசுகள், அந்த சொத்துக்கு சொந்தக்காரங்க. அப்போ ரசூலுல்லாஹ் என்ன செய்கிறாங்கன்னா, மஸ்ஜிதாக்க வேண்டி இருக்குது, அதுக்கு வந்து விலையை எங்களுக்கு விளக்கு தந்துருங்கன்னு கேட்குறாங்க. அவங்க ரெண்டு பேரும் என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், அல்லா பல் நகபுகுலக்க யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதரை நாங்கள் வந்து அன்பளிப்பாக தந்துடுறோம், விலைக்கு வேணாம், பள்ளிவாசல் கட்டணும்னு கேட்குறீங்க, நாங்கள் பள்ளிவாசலுக்காக நாங்கள் அன்பளிப்பாக தர்றோம்னு அவங்க சொல்லிடுறாங்க. ஆனால் அபா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யக்பலஹு மின்ஹுமா ஹிபத்தன், அவங்கள்ட்ட இருந்து அன்பளிப்பாக வாங்க ரசூல்லா மறுத்துடுறாங்க. வேணாம், அன்பளிப்பாக வேணாம், பள்ளிவாசலுக்கு ஒரு இடத்த வந்து நீங்கள் ஒரு ஆள் அன்பளிப்பு தர்றதுங்கிற எனக்கு உடன்பாடு இல்லைன்னு சொல்லிவிட்டு ஹத்தா இபுத்தாஹு மின்ஹுமா, அவற்றை விலை கொடுத்து வாங்கினார்கள். ரெண்டு பேரிடம் விலை கொடுத்து வாங்கிவிட்டு சும்மா பனாகு மஸ்ஜிதன், பிறகு மஸ்ஜிதா கட்டினார்கள். பெரிய ஹதீஸு. அதில் இந்த ரெண்டு வரி மட்டும் நமக்கு தேவையாது. மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறாவது ஹதீஸ் புகாரியில் நிறைய விஷயங்கள் அதில் வரும். அதில் இந்த ரெண்டு வரி என்ன இருக்குது, முக்கியமான வரி என்னென்னு கேட்டால், பைத்துல் மஸ்ஜிதுல் நபவிங்கிற அந்த இடம் வந்து காசு கொடுத்து வாங்கப்படுது. ஒரு இடத்துக்குன்னு காசு மதிப்பு இருக்கத்தானே செய்யுது. அந்த இடத்த வாங்கினாங்களே, இடத்த இடமா இருக்குது, அன்பளிப்பாக தர்றாங்கிறாங்க, வேணான்ட்டு காசு கொடுத்து வாங்கினாங்கன்னா எதை கொடுத்து வாங்கியிருப்பாங்க, திருகம் தீனார் கொடுத்துன்னு வாங்கியிருப்பாங்க. அப்போ நிலங்களுக்கும் ஒரு விலை இருக்குது, அது காசு பணம் மதிப்பு இருந்துச்சுன்னு தானே விளங்குது. அப்போ அந்த த திருகத்துக்கு ஜக்காத்து கொடுத்தா இடத்துக்கு தானே கொடுக்கணும். அதுக்கு ஜக்காத்து கொடுத்த காசுலேருந்து வாங்கியிருந்தால் தேவையில்லை. அப்படி இல்லாமல் வாங்கினால் வாங்கப்படக்கூடியதாகத்தான் அன்றைக்கி நிலங்கள்லாம் இருந்துச்சு. அப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் வந்துக்கிட்டு அதுக்கு ஜக்காத்து இல்லைன்றாங்கன்னா அது சரியான விஷயமா தெரியலை. அதே மாதிரி வந்து அன்றைக்கு விலை இடங்கள்லாம் என்ன மாதிரி விலைகளுக்கு வாங்கப்பட்டுச்சுன்னு பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய மதிப்புடையது அன்னைக்கே இருந்திருக்கிறது. அதாவது ஜுபைர் அவர்கள் என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், அவர் மரண தருவாய்க்கு ஆகும்போது மகனுக்கு வசியத் செய்கிறார். முன்னாடி கூட சொல்லியிருக்கோம், இஸ்லாமிய செல்வ செழிப்புங்கிற ஒரு தலைப்பில் ரெண்டாவது நாள் உரையில் சொல்லியிருக்கிறோம். இப்போ ஜுபைர் அவர்கள் வந்து மரணத்தை நெருங்கும் பொழுது மகனுக்கு வசியத் பண்ணுறார், எனக்கு கொஞ்சம் நிறைய கடன் இருக்குது, அந்த கடன்களை எல்லாம் நீ அடைச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு, என்னென்ன சொத்துக்கள்லாம் இருக்குது இதெல்லாம் கொடுத்து பாரு, அப்படி இல்லைன்னு சொன்னால் வந்து நீ வந்து என்னுடைய எஜமான்ட்ட கேளு, அப்படி எஜமான்ட்ட யார் அல்லாட்ட கேளு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவார், வழக்கம் சொல்லுவார். அப்போ அந்த மாதிரி என்ன செய்கிறாருன்னா, அவர் விட்டு போன சொத்துக்களையெல்லாம் அடைச்சி விற்று அதை கடனை அடைக்குவார். அப்போ இவருக்கு ஏன் இப்படி கடன் வந்துச்சுன்னு சொன்னால் அதுக்கு அந்த ஹதீஸில் காரணம். இது புகாரில் வந்து மூவாயிரத்தி நூற்றி இருபத்தொம்போதாவது ஹதீஸ், இது ஒரு பெரிய ஹதீஸ் தான். இதில் மூவாயிரத்தி நூற்றி இருபத்தொம்போது ஹதீஸில் இவருக்கு ஏன் கடன் வந்துச்சுன்னு சொன்னால், இவற்றை வந்து நிறைய பேர் அமானிதமாக கொடுப்பாங்களாம். அமானிதமாக கொண்டாந்து என்ன செய்வாங்க, இதை வச்சுக்கிறங்க, பத்து லட்ச ரூபா வச்சுக்கிறங்க, நான் அடுத்த மாதம் வாங்கிக்கிறேன்னு கொடுப்பாங்களாம். அமானிதமானா கொடுக்காத, கடனாண்டா கொடு, நான் வந்து ரொட்டேஷன் பண்ணுற ஆள் வழங்குதா, நான் வச்சு பாதுகாத்துலாம் தரமாட்டேன், கடனாக கொடு. அமானித கடனுக்கு என்னன்னு கேட்டால், கடன்னா நம்ம ரொட்டேஷன் பண்ணிக்கலாம், கடன் என்ன செய்யலாம், ரொட்டேஷன் பண்ணிக்கலாம், ஒரு டைம் கேட்டுக்கலாம், கேட்டவொன்னே கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது. கடன் கேட்டானா எனக்கு இல்லைப்பா நான் அடுத்த மாதம் தர்றேன், அமானிதம்னு அப்படி எடுத்து வச்சு கொடுத்துடணும். அமானிதம்னா என்னது, எப்படி அவன் தர்றானோ அதே மாதிரி எப்போ கேட்குறான்னா அது கரண்ட் அக்கௌண்ட் மாதிரி, இது சேவிங் அக்கௌண்ட் மாதிரி. கரண்ட் அக்கௌண்ட்டில் போட்டால் உடனே தந்தாகணும். வழங்குதா எத்தனை கோடி ரூபாய்க்கு என்ன செய்யணும், கரண்ட் அக்கௌண்ட்டில் நீங்கள் போட்டிருந்தீங்கன்னா வங்கியில் காசு இல்லைன்னு சொல்ல முடியாது.
அதனால தான் உங்கள்கிட்ட சர்வீஸ் சார்ஜெலாம் வாங்கிக்கிறான். சேவிங் அக்கௌண்ட்டில் போட்டிங்கன்னா நீங்கள் ஒரு அளவுக்கு தான் தருவான். ஒரு அளவுக்கு மேலே கேட்டிங்கன்னா டைம் போட்டு தான் என்ன செய்வான், தருவான். அந்த மாதிரி உள்ளதாக இருக்குது. அந்த மாதிரியாக்க என்ன செய்கிறது, இதில் உள்ளதுக்கு அந்த மாதிரி ஒரு விஷயமா இருக்கிறது. அப்போ ஜுபைர் அவர்கள் என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், அந்த வீடுகளை கடனை விட்டுட்டு போயிருக்கும்போது என்ன செய்வார்னா, யாராவது யாராவது கடை அமானிதமாக கொடுத்தாங்கன்னா வாங்கி என்ன செய்வார், ஏதாவது வாங்கி போட்டுருவார். அவர் என்ன செய்வார், வீடு வாசல் ஏதாவது வாங்கி போட்டுருவார். காசை வச்சுக்கிறாம என்ன செய்வார், அங்கே ஒரு இடத்த வாங்கி போடு, இங்கே ஒரு இடத்த வாங்கி போடு. அமானி ஏன்னா அனுமதியோட தானே வாங்குறாரு. அமானிதம்னா என்கிட்ட தராத, கடனை கொடு, கடனை வாங்குற முறைன்னு என்கிட்ட வாங்கிக்க. அமானிதம்னு வந்து உடனே கொஞ்சம் கேட்டீங்கன்னா எடுத்து நான் தர முடியாது. ஆனால் நான் அது விற்றுக்கத்து நான் நினைஞ்சிருவேன், டயத்துக்கு உங்களுக்கு தந்துடுவேன் பாரு, ஒத்துக்கொண்டு கொடுப்பார்கள். இதனால தான் கடன் ஆயிடுச்சு இருக்குது. நிறைய கடன் கொடுத்த ஆளுக்கெல்லாம் வந்து கேட்குவாங்கல்ல, நிறைய பேர் நான் கடன் வாங்கி போட்டேன் அதனால நீ கொடுத்துருங்கிறாங்க. கடனை வாங்கி என்ன செஞ்சாருன்னா, கடனை வாங்கி அமானிதத்தை தான் கடனாக வாங்கி இடங்களா வாங்கி போட்டு விட்டார். எல்லாத்துக்கும் நினைச்சிட்டாரு, இடங்களா வாங்கி போட்டார். அது அதுலேயும் லாபம் கிடைக்கும்ல. இடம் இடமா வாங்கி போட்டாருன்னு சொன்னால் அவர் ஆயிரத்துக்கு வாங்கினது பத்தாயிரத்துக்கு கூட விற்கும். ஆனால் கடன் வந்து வாங்கின கடன் திருப்பி கொடுப்பாரு. அது ஒரு ஒரு கமர்ஷியலாக லாபமாகவும் போயிடும். அந்த மாதிரி செஞ்சுருக்கிறார். இதனால தான் ஒரு கடன் ஏற்பட்டுச்சுன்னு வருது. அப்போ வருது, அவர்கிட்ட எவ்வளோ கடன் இருக்குன்னு கணக்கு பண்ணி பார்க்குறார் மகங்கார். பாப்பாவுக்கு எவ்வளோ கடன் இருந்தால் அல்ஃபை அல்ஃபின் ஓ மேத்தை அல்ஃபின், பன்னெண்டு லட்சம் திருகமாக தீனாரான்னு வரல, பன்னெண்டு லட்சம் ரூபா கடன் இருக்குது. பன்னெண்டு லட்சம் தீனார்னு வச்சுக்கிறோமே, பன்னெண்டு லட்சம் தீனார் ஒரு திருகம் வந்து கடனாளியாக இருக்கிறாருன்னு வருது. அப்போ என்ன விட்டுட்டு போயிருக்கிறாரு அப்படின்னு தேடி பார்த்தோம்னு சொன்னால், அவர் வச்சிருக்கிற ஒரு ஒரு பொருளையாக கணக்கு எடுத்து பார்க்குறாங்க. பார்த்தாங்கன்னா அதில் வந்து பறக்கத்தான் நினைஞ்சிருக்காருன்னு கேட்டால், ஒரு காபாங்கிற ஒரு ஏரியாவில் ஒரு ப பதினேழு லட்சத்துக்கு ஒரு இடத்த வாங்கி போட்டிருக்கிறார். பதினேழு லட்சத்துக்கு என்ன செஞ்சிருக்காரு, அவர் கடனுக்கு மேலேயே என்ன செஞ்சிருக்கு, இடம் வாங்கி போட்டிருக்கிறாரு. அதே மாதிரி வந்து ஒவ்வொரு இடத்துல உள்ள இடத்துக்கும் பார்த்தீங்கன்னா பதினேழு லட்சம், பன்னெண்டு லட்சம், பதிமூணு லட்சம்னு இடங்களை வாங்கி போட்டிருக்கிறார். அப்போ இந்த இடங்களையெல்லாம் விற்று தான் என்ன செய்கிறாங்க, எல்லாருடைய கடனை அடைச்சார்னு வருகிறது. அப்போ இது எதுக்கு நம்ம சொல்கிறோம்னு கேட்டால், அந்த அந்த ஹதீஸை நீங்கள் நம்பர் சொல்கிறோம், நீங்கள் முழுசாக எடுத்து பார்த்துக்கிறங்க. புகாரில் மூவாயிரத்தி நூற்றி இருபத்தி ஒம்போதாவது ஹதீஸ். அப்போ இது இந்த ஹதீஸ் பிரகாரம் என்ன எதுக்கு என்ன வருதுன்னு கேட்டால், எல்லா பொருள்களுமே நிலங்களுமே விலைக்கு தான் வாங்கப்படுகிறது. பல லட்சங்கள் மதிப்புடைய ரூபாய்களுக்கு என்ன செய்கிறது, அந்த அந்த விலை போய்கிறது. அந்த மாதிரி ஒரு பொருளை வாங்கிட்டு அதுக்கு ஜக்காத்து இல்லைன்னா என்ன அர்த்தம்? அவ்வளவு தொகைகளுக்கு இடங்கள் விற்கப்பட்டுக்கிட்டு இருக்கிறது, வாங்கப்பட்டு. அந்த காலத்திலே அந்த காலத்தில் இடங்கள்லாம் சும்மா வேணுங்கிற வேணுங்கிற ஆளுக்கு எடுத்துக்கிடுவாங்க, அப்படி இருந்துச்சு. அதனால ஜக்காத்து இல்லைன்னு சொல்லலாமான்னா சொல்ல முடியாது. அன்றைக்கும் விலை கொடுத்து வாங்குற மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் ஒரு காலம் இருந்துச்சு, அதாவது பல ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி வந்து இடங்கள் யாருக்கும் சொந்தமாக இருக்காது. வேணுங்கிற அவன் வளைச்சிக்கிட்டு வேணுங்கிற அளவுக்கு வளைச்சிக்கிறலாம்னு ஒரு காலமாக இருந்தால் அந்த காலத்துக்கு இடத்துக்கு ஜக்காத்துன்னு வராது. இடங்கிறது அவன் விரும்புனதை எடுத்துக்கலாங்கிற மாதிரி தான். அங்கங்கே ஒரு கவர்மெண்ட்டு அரசாங்கம் அப்படி இப்படி அமைஞ்ச பிறகு என்ன ஆச்சுன்னு கேட்டால் அதுக்கு ஒரு மதிப்பு உள்ளதாச்சு. யாருக்கு ஒரு எதுன்னு வருதோ அவருக்கு அவர் அதை ரேட்டை நிர்ணயிப்பார், அவர் அதை விற்குவார், அது வாங்குவார், அந்த மாதிரி இருக்குது. அப்படிங்கிற நிலையில் ரசூலுல்லாவுடைய காலத்தில் என்ன வந்துருச்சுன்னு சொன்னால், இடங்களை வந்து விலை கொடுத்து தான் வாங்கணுங்கிறது வந்துவிட்டது.
இடங்கள் வீடுகள் எதுவாக இருந்தாலும் காசு கொடுத்தா வாங்கணும், இல்லை வாரிசு முறையில் வாங்கணுமே தவிர சும்மா இலவசமாகலாம் எதுவுமே கிடைக்காது. அந்த மாதிரி இருக்கும் பொழுது இவங்க வந்து என்ன செய்கிறாங்கன்னா அந்த அந்த இடங்களுக்கெல்லாம் ஜக்காத்து இல்லைன்னு சொல்லக்கூடிய காட்சியை பார்க்குறோம். அப்போ இந்த சொத்துக்கு ஜக்காத்து இல்லைன்ட்டாங்களா? அப்போ நகைக்கு ஜக்காத்து இல்லை, வைரம் வைடூருக்கு சேர்த்து ஜக்காத்து இல்லை, வீடு வாசலுக்கு ஜக்காத்து இல்லைங்கிறாங்க. எல்லாத்துக்கும் ஜக்காத்து உண்டு.